Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். Thangalaan திரைப்படம் ஆகஸ்ட் பதினஞ்சு ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த படத்துக்கான ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் அப்படிங்கிறது வந்து பல்வேறு ஊர்ல பிளான் பண்ணியிருக்காங்க. அதனுடைய முதல் ஈவெண்ட்டாக ஆந்திரால நடந்தது. ஆந்திரா தெலுங்கானாக்கு சேர்த்து ஆந்திரால நடந்தது. ஸோ அந்த விழால வந்து படத்துடைய கதாநாயகன் chiyaan vikram, இயக்குனர் ப ரஞ்சித் கலந்துக்கிட்டாங்க. தயாரிப்பாளர் கே இ ஞானவேல் ராஜா அவரும் கலந்து கொண்டார். ஸோ அவங்க வந்து இது வேர்ல்டு வைடு பிளான் பண்ணியிருக்காங்க. பல்வேறு ஊர்ல போய் வந்து ப்ரொமோஷன் பண்ற மாதிரியான ஒரு பிளானு. ஏற்கனவே நமக்கு தெரியும், இது தமிழ் படங்கள்ல வந்து விக்ரம் படத்தின் மூலமாக ஒரு ப்ரொமோஷன்ல ஒரு புது ட்ரெண்டே உலகநாயகன் Kamalhaasan உருவாக்குனாரு. தெலுங்கு படங்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவுல ப்ரொமோஷன் பண்றாங்க, ஹிந்தி படங்களும் பண்றாங்க. ஸோ இந்த விழால பேசின படத்துடைய தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா என்ன சொன்னார் அப்படின்னா, தமிழ்ல வந்து ரெண்டு சூப்பர் ஸ்டார்ஸ் இருக்காங்க. ஒன்னு Kamalhaasan, இன்னொன்னு Rajinikanth. அதே மாதிரி Telugu also there are two super stars, megastar Chiranjeevi garu and Nandamuri Nandamuri Balakrishna garu, power star Pawan Kalyan garu. K E Gnanavel Raja Thangalaan pre release event. So இந்த மாதிரி அவர் அந்த விழால பேசியிருக்காரு. ரெண்டு நடிகர்கள் தான் வெவ்வேறு காலகட்டங்கள்ல வெவ்வேறு டிகேட்ஸ், ஐந்து விதமான ஐந்து டிஃபரெண்ட் டிகேட்ஸ்ல வந்து filmfare award வாங்கியிருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து லாஞ்சிவிட்டி ஒரு மிக முக்கியமான காரணம், அவங்க சூஸ் பண்ண படங்கள் ஒரு காரணம். இதுல இன்னொரு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, உலகநாயகன் Kamalhaasan ஐ பொறுத்தவரைய அவர் ரெண்டாயிரம் ஹேராம் படத்துல விருது வாங்கினதுக்கு பிறகு வந்து இனிமே எனக்கு அவார்டு கொடுக்க வேண்டாம், என்னை வந்து நாமினேட் பண்ண வேண்டாம், இளைஞர்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் கடிதம் போட்டாரு. ஆனா அதை மீறி அவங்க விக்ரமுக்கு இப்ப அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வெவ்வேறு பத்து ஆண்டுகள், ஒரு டிகேட் அப்படிங்கிறது பத்து ஆண்டு. ஸோ இந்த வெவ்வேறு பத்து ஆண்டுகள் அவருடைய ஆரம்ப காலகட்டம் கன்னியாகுமரியான எழுபதுகள், எண்பதுகள், தொண்ணூறுகள், ரெண்டாயிரம், இப்ப ரெண்டாயிரத்தி இருபது, இந்த மாதிரி ஐந்து வெவ்வேறு பத்தாண்டுகளை வாங்கியிருக்காரு. ஒன்னு Kamalhaasan, இன்னொன்னு Mammotty. ஆனா Kamalhaasan வாங்கியிருக்கிற இருபத்தோரு விருதுகள்ங்கிறது யாருமே கிட்ட நெருங்க முடியாத ஒரு சாதனை அப்படிங்கிறது குறிப்பிடத்தகுந்தது. யாரோ ட்விட்டர்ல சம்பந்தம் இல்லாம அவங்களுக்கு வந்து இம்ப்ரெஷன் வரணுங்கிறதுக்காக யாரு பெட்டர் ஆக்டர், Kamalhaasan ஆ Rajinikanth ஆன்னு கிளப்பி விட்டாங்க போல் இருக்கு. அதுக்கு சில ரியாக்ஷனை பார்க்க முடிஞ்சது. Kamal Haasan is hands down the best actor in India. The versatility of roles and depth of expressions with timing are unmatched. No actor in India can be levelled with him. That's it, that's a tweet அப்படின்னு சொல்லி ஷாலின் மரியா லாரன்ஸ் அவங்களுக்கு ரஜினியோட கம்பேர் பண்ண உடனே பயங்கர கோவம் வந்துருச்சு, இந்த ட்வீட்டை போட்டிருக்காங்க. அப்புறம் சுபகீர்த்தனா, இவங்க ஒரு ரிவ்யூவர், இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, Kamalhaasan is a better actor than Rajinikanth, something even the Rajinikanth would admit. Haasan's abilities in acting, directing, producing, writing, dancing and singing, combined with his political and social awareness and constant drive to learn, speak volumes. There is no debate ன்ட்டாங்க. So இது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நடிப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல வந்து, அதாவது எனக்கு நடிக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நடிக்க மாட்டேன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆர்குமெண்ட்டா வைக்க முடியாது. நான் வந்து ஃபிலிம் ஸ்கூல்ல படித்தேன், எனக்கும் நடிக்க தெரியும் அப்படின்னா அதுக்கு அதுக்கான எவிடன்ஸ் இல்லையே. யாரும் நடிச்சு காமிச்சிருக்காங்களோ அதை தானே நம்ம எவிடன்ஸா எடுத்துக்க முடியும். அப்படி பார்க்குறப்ப உலகின் தலை சிறந்த நடிகர்கள்ல ஒருத்தராக உலகநாயகன் Kamalhaasan ஐ எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து பாலச்சந்தர் சொல்லியிருக்காரு, Rajinikanth ஏ அவருடைய ஸ்பீச்சில் சொல்லியிருக்காரு. அவர்கள் படத்துல வந்து ஷூட்டிங் நடந்தப்ப அவர் தம் அடிச்சுக்கிட்டு இருந்ததையும், கமல் நடிக்கிறான் போய் பாடுறா அப்படின்னு பாலச்சந்தர் திட்டினதையும், அதுக்கு பிறகு நான் வந்து கமல் நடிச்சாருன்னா எங்கேயுமே போக மாட்டேன், அவரோடய சேர்ந்து நான் கத்துக்கிட்டவன் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள்ல அவரே அட்மிட் பண்ணியிருக்காருங்கிறது இங்க குறிப்பிடத்தகுந்த விஷயம். இது என்னன்னா, ஏதாவது ஒரு இம்ப்ரெஷன் இது பண்ணணும், ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணணுங்கிறதுக்காக ஏதாவது ஒரு டாபிக் ஆரம்பிச்சு விட வேண்டியது, அது வந்து பரபரன்னு பத்தி எரிய வேண்டியது. இது நடந்துட்டு தான் இருக்கு ரெகுலரா ட்விட்டர்ல. காதலா காதலா இது வந்து முதல்ல வந்து பிரபு நடிக்க வேண்டிய படம். இது ஆக்சுவலா பிரபுதேவாவும் இளைய திலகம் பிரபுவும் நடிக்க வேண்டிய படம். ஸோ இந்த படம் வந்து ஒரு சாதாரண படமா வர வேண்டியது. பி எல் தேனப்பன் வந்து பிளான் பண்றாரு. ஸோ அதுல ஒரு பத்து நாள் கால் ஷீட் தேவைப்படுது பிரபு சார்கிட்ட, நீங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கமல் சார்கிட்ட கேட்கிறாரு. உங்களுக்கு தான் பிரபு சாருக்கு க்ளோஸ் ஆச்சு, நீங்க கொஞ்சம் ஃபோன் பண்ணி எனக்கு கால் ஷீட் வாங்கி கொடுங்க சார்னு தேனப்பன் கேட்கிறாரு. தேனப்பன் வந்து தயாரிப்பு நிர்வாகி, அதை எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர்மாங்கல்ல, அந்த மாதிரி இருந்தவர். கமல் சாருக்கு ரொம்ப நெருக்கம். ராஜ்கமல்ல வேலை பார்த்தவர், குணா மாதிரியான படங்கள் எல்லாம் வேலை பார்த்திருக்காரு. ராஜ்கமல்ல சம்பளத்துக்கு வேலை பார்த்தவர். அவர் கூட சம்பளம் வாங்கிட்டு இருந்த காலத்துல கம்மியான சம்பளத்துக்கு கமல் சார்கிட்ட வேலை பார்க்கணுமேனு வந்தவர். அந்த மாதிரியான ஒரு ஆளு. அவர் அப்படி கேட்ட உடனே கமல் சார் ஃபோன் பண்றாரு. அவர் ரெண்டு தடவை ஃபோன் பண்ணி அவரு இவரை பிடிக்க முடியல பிரபுவை. அப்ப கமல் சார் என்ன சொல்றாரு, நானே வேணா நடிச்சிடுறேனே, பத்து நாள் கால் ஷீட் தானே நான் கொடுத்துடுறேன் அப்படிங்கிறாரு. இவருக்கு பயங்கர ஷாக்கு, கமல் சார் நம்ம படத்துல நடிக்கிறாரா அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த அந்த படத்துல கே எஸ் ரவிக்குமார் அந்த படத்துல உள்ள வராரு. ரவிக்குமார் டைரக்ட் பண்றாரு, கமல் சாரும் பிரபுதேவாவும் நடிக்கிறாங்கன்னு உடனே அது பெரிய படம் ஆயிடுது. ஒரு பக்கம் சௌந்தர்யா, ஒரு பக்கம் ரம்பான்னு வேற லெவல்ல பெருசாயிடுது. ஸோ கமல் சார் நடிக்க இவர் தயாரிக்கிறாரு, நம்ம பி எல் தேனப்பன். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா, படைப்பாளி பெப்சி அவங்களுக்கு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனை வந்தப்ப படைப்பாளி பக்கம் இருக்காரு கே எஸ் ரவிக்குமார். ஏன்னா பாரதி ராஜா, பாலச்சந்தர், பாலுமகேந்திரெல்லாம் ஒரு பக்கம் இருக்காங்க, கமல் ஒரு பக்கம் இருக்காரு. கமல் வந்து பெப்சி தொழிலாளர் இருக்காங்க. ஸோ அதுல வந்து அவர் டைரக்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அப்ப என்ன பண்றாரு கமல் சார் வந்து சிங்கீதம் சீனிவாசராவை கூப்பிட்டு வர்றாரு. கூப்பிட்டு வந்து டைரக்ட் பண்ண வைக்கிறாரு. ஸோ அப்படி உருவான படம் தான் காதலா காதலா. அது வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்று பி எல் தேனப்பனுக்கு மிகப்பெரிய ஒரு லாபம், பேங்க்ல பெரிய தொகையை போடக்கூடிய அளவுக்கு லாபம் கிடைச்சது. அந்த படத்துடைய இந்த பூஜை தான். அதுல வந்து கார்த்திக்லாம், நடிகர் கார்த்திக்லாம் வந்தது ரொம்ப ரேர். அவரெல்லாம் கூட்டு வர்றதுங்கிறது பெரிய விஷயம். ஸோ அவர் இருக்காரு. இன்னும் பல்வேறு கிரேசி மோகன், பி எல் தேனப்பன், அந்த மாதிரி சௌந்தர்யா, பல்வேறு நட்சத்திரங்களும் அதுல இருக்காங்க அந்த இந்த புகைப்படத்துல. GOAT 3rd single அந்த பாட்டுக்கு வில்லனாக சம்பவம் செய்த யுவன் அப்படின்னு தந்தி டிவி மாதிரியான டிவியில போடுற லெவலுக்கு அந்த பாட்டை பத்தின ட்ரோல்ஸ் பயங்கரம். அதாவது vijay ரசிகர்களும் சேர்ந்து ட்ரோல் பண்றாங்க, அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுதான் நிலவரமாயிருக்கு. இன்னைக்கு வந்து ஜே பி சந்திரபாபு காமெடி நடிகர், காலம் சென்ற காமெடி நடிகர், அவருடைய பிறந்த தினம். ஜே பி சந்திரபாபுவை பொறுத்தவரைய மிக திறமையான ஒரு நகைச்சுவை நடிகர். அதை தவிர வந்து ஒரு சீரியஸான வேடத்திலையும் நடிக்கக்கூடியவர், டைரக்டும் பண்ணக்கூடியவர், அந்த மாதிரி மிக திறமையானவர். அவர் வந்து தூத்துக்குடி, அவருடைய நேட்டிவ் வந்து இலங்கை, பட் தூத்துக்குடி தான் அவர் இருந்தது எல்லாமே. அதுக்கப்புறம் சென்னையில வந்து மிகப்பெரிய ஒரு நடிகர் ஆறாரு, வெகு சிறப்பாக பாடுறாரு. அவர் பாடின பாடல்களும் ஹிட் ஆகுது. அவருக்குன்னு ஒரு மார்க்கெட்டு. அதாவது எம்ஜிஆர் படத்துல நடித்த பொழுதே மிகப்பெரிய சம்பளம் வாங்குற அளவுக்கு மிகப்பெரிய உயர்றாரு. அப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் மிகப்பெரிய சர்க்கிள் ஏற்பட்டு அவர் காலம் மாறாரு. ஒரு சோகமான முடிவு தான் அவருக்கு ஏற்படுது. இவருடைய கதையை தான் பாக்யராஜ் அந்த ஏழு நாட்கள்னு படமா எடுத்தாரு அப்படின்னு சொல்லுவாங்க. The tragic story of J P Chandrababu அப்படின்னு ஒரு பெரிய ஆர்டிகிள்லாம் இருக்கு. அப்படிப்பட்ட மாபெரும் கலைஞருக்கு இன்றைய இன்றைக்கு வந்து பிறந்த தினம். அந்த நாளில் அவரை நினைவு கூர்வோம்.